அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அற்புதமான நாள். புரட்டாசிக்கு முன்னாடி புரட்டாசி பிறக்க போகுது. புரட்டாசியினுடைய அந்த துவக்கத்துக்கு முதல்ல ஆவணி நிறைவில் வருகின்ற அற்புதமான நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப சிறப்பான ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாகவே ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. அது என்ன காரணம் என்று சொன்னால் வேறு காரணம் கிடையாது. ஆவணியிலே சிம்ம ராசியிலே சூரியன் வந்து தன்னுடைய சொந்த ராசியிலே ஆட்சி, அப்புறம் நல்ல பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா காலச்சக்கரத்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு மாதத்திலே வைகானச ஜெயந்தி. அன்னைக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால் வைகானச ஜெயந்தி. ஏற்கனவே கோகுலாஷ்டமி சில பேர் கொண்டாடி இருப்பார்கள், நாடெங்கும் கொண்டாடப்பட்டு விட்டது. ஆனாலும் நம்முடைய தமிழகத்திலே கோயில்களிலே இந்த கோயில்கள் ரெண்டு ஆகமங்கள் பிரகாரம் இருக்கிறது. ஒன்று வைகானச ஆகமத்தின் பிரகாரம் நடைபெறுகின்ற பிரசித்தி பெற்ற கோயில்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருப்பதி, திருமலை. திருமலை பார்த்தீங்கன்னா வைகானச ஆகமம். அதே மாதிரி இன்னொரு ஆகமம் இருக்குது, பாஞ்சராத்திர ஆகமம்னுட்டு. இப்போ கோயில் என்று சொல்லப்படுகின்ற அந்த திருவரங்கத்திலே பாஞ்சராத்திர ஆகமம் தான். அதே மாதிரி உங்களுக்கு வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரம் பாஞ்சராத்திர ஆகமம். இப்படி கோயில்களிலே ரெண்டு ஆகமங்கள் இருப்பதினாலே இந்த ஸ்ரீ ஜெயந்தி கூட அந்த மரபின் அடிப்படையிலே ரெண்டு நாளாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வைகானச ஜெயந்தி, வைகானச ஜெயந்தி, முனித்திரை ஜெயந்தி அப்படின்னுட்டு அன்னைக்கு வருது. அதே மாதிரி திங்கக்கிழமை பாஞ்சராத்திர ஜெயந்தி. பாஞ்சராத்திர ஆகமம் எந்த கோயில்களெல்லாம் பின்பற்றப்படுகிறதோ அங்கே அந்த ஜெயந்தி உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வானிலை பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மிதுனத்திலே சந்திரன் குரு இரண்டு பேரும் ஒரு அற்புதமான யோக நிலையிலே இருக்கின்ற பொழுது இந்த ஜெயந்தி உற்சவம் நடைபெறுகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை வைகானச ஜெயந்தி நீங்கள் ஏற்கனவே கொண்டாடி இருந்தாலும் கூட நீங்கள் மறக்காம இந்த வைகானச ஜெயந்தி பாஞ்சராத்திராஜ்ய பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு கொண்டாடுங்க. வீட்டில் ஏற்கனவே கோகுலாஷ்டமி கொண்டாடி இருந்தாலும் ஒன்றும் பிழை கிடையாது. அவ்வளவு பெருசாக நீங்கள் வந்து நிறைய பலகாரங்களெல்லாம் செய்து வைத்து படைக்கவில்லை என்று சொன்னாலும் கூட கொஞ்சம் வெண்ணெய், கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் பால், இதை மட்டும் வைத்து ஏதாவது ஒரே ஒரு விநியோகம் பண்ணியாவது நீங்கள் அந்த பகவான் கண்ணனை அன்றைக்கு வணங்குங்கள். உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். அன்னைக்கு சப்தமி முடிந்து காலையில் அஷ்டமி வருது. காலை ஒன்பது மணி வரைக்கும் இந்த சப்தமி முடிந்து அஷ்டமி தொடங்கி விடுகிறது. ஆவணி மாத அஷ்டமியாக வந்து விடுகிறது. அதே மாதிரி ஆவணி, அஷ்டமி, ரோகிணி இந்த மூன்று நட்சத்திரம், திதி, மாதம் இந்த மூன்றும் ஒன்றாக இருக்கின்ற நேரம் தானே நமக்கு கண்ணனுடைய அவதார தினம்.
அதுதானே ஸ்ரீ ஜெயந்தின்னு கொண்டாடுறது. அப்போ அன்னைக்கு ரோகிணி பகல் ஒன்று பன்னெண்டு வரைக்கும் ரோகிணி இருக்குது. அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பித்து விடுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கலாம். இப்போ பாஞ்சராத்திர ஜெயந்தி நடக்கும்போது மிருகசீரிஷமே வந்துடுது. இது மரபின் பிரகாரம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருப்பது. இந்த அஷ்டமி திதி என்பது ரொம்ப விசேஷம். அது மட்டும் கிடையாது, இது மகாலயத்தில் வருது பாருங்க, அது ரொம்ப அருமையான விஷயம் இல்லையா? அஷ்டமிக்கு என்ன சிறப்புன்னு சொன்னால் அந்த திதியிலேயே இதுதான் மத்தியில் இருக்கக்கூடிய திதி. முன்னாடி ஏழு நாள், பின்னாடி ஏழு நாள், நடுவில் இருக்கக்கூடிய நாள் தான் இந்த அஷ்டமி என்கிற அந்த தினம். இடையிலே நம்மை காப்பதற்காக வந்த பெருமாள், அதனால் அவருக்கு இடையன் என்று சொல்வோம். அந்த இடை நாளிலே, ஏன்னா அந்த திருக்கோவிலூர்லையும் பார்த்தீங்கன்னா இடைக்கழியில தான் அவர் தரிசனம் தருகிறார். அப்படிப்பட்ட பெருமாளுக்குரிய நாள் மேலே இருந்து நமக்காக வந்தது. இந்த மகாலயம் கொண்டாடுறவங்களுக்கு இந்த நாள் ரொம்ப விசேஷம் காலையில். காரணம், இந்த அஷ்டமி அன்னைக்கு பிதுர்தர்ப்பணம் பண்ணுவது வந்து ரொம்ப சால சிறந்தது. மகாலயத்தில் பதினஞ்சு நாள் செய்யாட்டியும் இந்த மத்தியாஷ்டமி என்கிற நாள் இது. இன்னைக்கு தான் வைகானச ஜெயந்தி வருது, இன்னைக்கு அஷ்டமியும் வருது. இந்த அஷ்டமிக்கு மத்தியாஷ்டமின்னுட்டு பேர். பதினஞ்சு நாளும் அந்த மகாலயம் செய்ய முடியாதவர்கள் கூட இந்த மத்தியாஷ்டமி அவசியம் செய்ய வேண்டும். அது மட்டும் கிடையாது, எங்கள் முன்னோர்கள் என்னைக்கு அவங்க இறந்தார்கள் என்கிற திதி தெரியாதவர்கள் இந்த மத்தியாஷ்டமி என்கிற நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். அன்னைக்கு திதி தெரியாத அந்த முன்னோர்களை எல்லாம் தர்ப்பணாதிகள் செய்து வழிபட வேண்டிய நாள் இது. மகாலயத்தில் அந்த மத்தியாஷ்டமிங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். அன்னைக்கு இரவு தான் நமக்கு வைகானச ஜெயந்தி, கண்ணனுடைய இந்த அற்புதமான அந்த ஜெயந்தி உற்சவம் வருது. அதனால் அவனை வழிபட்டால் அவன் என்ன என்ன பண்ணான் பாருங்க. அரசு, பாண்டவர்களுக்கு அரசு தந்தான் இல்லையா? அது மட்டும் கிடையாது, நமக்கு ஹோமங்களிலே சிறந்த ஹோமம் எது தெரியுமா? இப்போ குழந்தை இல்லாதவர்களெல்லாம் யாரை வழிபட்டால் குழந்தை, நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போனால் யாரை வழிபட்டால் குழந்தை கிடைக்கும்? சந்தான கோபாலன். சந்தான கோபால ஹோமம் என்பது கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செய்ய வேண்டிய ஹோமம். அது பார்த்தீங்கன்னா நம்முடைய வம்ச பரம்பரையை விருத்தி செய்து அற்புதமான சத்புத்திராதிகளை எல்லாம் தரக்கூடியது. அதனால தான் அது மகாபாரதத்தில் பார்க்கலாம். எங்கே பார்க்கலாம்? அந்த அஸ்வத்தாமன் அஸ்திரத்தை போட்டு அந்த கரு உத்தரையனுடைய வயிற்றிலே வளருகின்ற பஞ்ச பாண்டவர்களுடைய எதிர்கால சந்ததியே அவன் அழித்து விட்டான். அது கருகி போயிடுச்சு அந்த அஸ்திரத்தினாலே. உடனே பகவான் தன்னுடைய கால் கட்டை விரலாலே என்ன பண்ணுகின்றான்? அந்த உத்தரகுமாரனை வந்து உயிர்ப்பிக்கிறார். அப்படி சந்தான விருத்தி செய்யணும்னா யாருக்கிட்ட பட, எவ்வளவு மோசமான இந்த புத்திர தோஷம் இருந்தாலும் கூட, சர்ப்பதோஷங்கள் இருந்தாலும் கூட, ஐந்தாம் இடம் கெட்டு போனாலும் கூட, பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா, அந்த பூர்வ புண்ணியஸ்தான பலனை மறுபடியும் மீட்டு கொடுக்கக்கூடியவர் யாருன்னு சொன்னால் கிருஷ்ண பரமாத்மா தான். அது மட்டும் கிடையாது, சகல சாஸ்திரங்களையும் தந்தவன், பகவத்கீதையை தந்தவன். அப்படிப்பட்ட அந்த கண்ணனை அன்னைக்கு ஏற்கனவே வீட்டில் செய்தவர்கள் கூட அன்னைக்கு வீடுகளையெல்லாம் சுத்தப்படுத்தி கண்ணனுக்கு பூமாலையெல்லாம் போட்டு ஒரு பானகம், ஒரு பால், கொஞ்சோண்டு அந்த வெண்ணெய் இவற்றை வைத்தாவது மறுபடியும் வழிபடுவது சாலச் சிறந்த பலனை தரும். அதனால் இந்த வைகானச ஜெயந்தி நாளை வந்து மறக்க வேண்டாம். அன்றைக்கு அவசியம் கண்ணனை நினையுங்கள். நீங்கள் அப்படி நினைத்து வழிபட்டால் சொன்னது பலிக்கும். மறந்து விட வேண்டாம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வந்து மத்யாஷ்டமி செய்து முடித்துவிட்டு மாலையிலே விளக்கேற்றி வைத்து கண்ணனை வருக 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 என்று வரவேற்று அவனுடைய ஜெயந்தி உற்சவத்தை கொண்டாடுங்கள். பக்கத்தில் பெருமாள் கோயிலில், இந்த கோயிலில் தான் இன்றைக்கி ரொம்ப விசேஷம். வீடுகளிலே கூட ரொம்ப பேர் கொண்டாடி இருப்பீங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் அன்னைக்கு காலையிலேருந்து திருமஞ்சனாதிகள், சாயங்காலம் புறப்பாடு, உரியடி, அந்த வீதிகளிலே பார்த்தீங்கன்னா உரியடி உற்சவம் நடக்கும். அதிலே அன்வயித்து அந்த அற்புதமான காட்சிகளையெல்லாம் கண்டுகளித்து அந்த எம்பெருமான் திருவடி தாமரைகளிலே விழுந்து வணங்குங்கள். உங்களுடைய ஜென்மம் சாபல்யமாகும், வேண்டியதெல்லாம் கிடைக்கும்.